ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்? ஸோ யோசிச்சு பாருங்க. நம்ம நிறைய கோயில் போயிருக்கோம், நிறைய விசேஷங்களை தொடர்ந்து நம்ம கோயில்கள் நிகழ்ச்சியில நம்ம பகிர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு முதல் முதல்ல நவராத்திரியோட பூஜை. இந்த பூஜையில இன்றைக்கு நாம அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில்ல நாம நவராத்திரியோட முதல் நாள் இங்க வந்திருக்கோம். உண்மையிலே அம்மாவோட ஆசீர்வாதம் தான் ராஜராஜேஸ்வரி அம்மனாக இங்க கொலு இருக்கிறாங்க. உற்சவராக இன்றைக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த உலகம் இயங்குவதே ஒரு சக்தியால தான். சக்தினாலே நம்ம பெண்ணை தான் சொல்லுவோம். பெண்ணுக்கு சக்தி அதிகம், பெண் தான் சக்தி, சக்தி தான் பெண் அப்படின்னுவோம். அதே மாதிரி தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இயங்கி கொண்டிருக்குன்னா அது பெண்ணால மட்டும்தான் அப்படின்றது தான் உண்மை. உண்மையாலுமே அப்படிப்பட்ட ஒரு பெண் சக்தியை நம்மளுடைய இந்து மரபு வழக்கப்படி நாம இந்த நவராத்திரியில 9 நாளுமே வழிபாடு செய்யறோம். பெண் இல்லைன்னா உலகமே கிடையாது. உலக உயிர்கள் மறுபடியும் மறுபடியும் பிறந்து இந்த உயிர்கள் வாழ அடிப்படையான ஒரு உயிர் யாருன்னா அது தாய் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு தெய்வமாக சக்தியாக நினைத்து அவளுக்கு நன்றி செலுத்துவதும் அவர்களுடைய கருணையை பெறுவதற்கும் லட்சணா இங்க உட்காந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் மிகச்சிறந்த நாள் என்னன்னா அது நவராத்திரி மட்டும்தான். இந்த நவராத்திரியோட 9 நாளுமே அப்படிப்பட்ட ஒரு விசேஷம் இருக்கு, மகத்தான விசேஷம் இருக்கு. நீங்க நினைச்சது நிச்சயமா அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா அது நடக்கும். இழந்தது எதுவா இருந்தாலும் அது திரும்ப கிடைக்கும். அதே மாதிரியே நமக்கு சக்தி ஊட்டக்கூடிய ஒரு தாயாக அந்த அம்மா நம்மளுக்கு இந்த 9 நாளுமே ஒரு மாபெரும் சக்தியாக, இந்த பிரபஞ்சத்தை ஆட்டுவிக்கும் சக்தியாக நமக்கு அவங்க உதவி செய்வாங்க. அதனால யாரா இருந்தாலும் சரி, உங்களால கோயிலுக்கு வர முடிகிற ஒரு சூழ்நிலையை நிச்சயமா நீங்க உருவாக்கிட்டு கோயில்களுக்கு சென்று நீங்க அம்மனை நீங்க வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற அந்த சக்தி நிச்சயமா அம்மா உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம அதாவது 3/10/2024 இன்னையில இருந்து அடுத்த 9 நாளைக்கு 12/10/2024 வரைக்கும் 9 நாள் வரைக்கும் நவராத்ரி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லா கோயில்களிலுமே மண்ணாலான பொம்மைகளை வைத்து அங்க நவராத்திரி பூஜைகள் எல்லாமே வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. 10வது நாள் விஜயதசமி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில முதல் நாள் அலங்காரம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய அலங்காரம். நாம அம்மாவுடைய தரிசனம் பூஜைகள் எல்லாமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம யூடியூப்ல நம்ம அதை ஷேர் பண்ணுவோம், நிச்சயமா பாருங்க. அடுத்ததா அழகான கொலு மண்டபம். இந்த கோயில்ல பார்த்தோம்னா உண்மையிலேயே அவ்வளோ ஒரு தனியான ஒரு இடம் கொலு வைக்கிறதுக்காகவே வச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கு. ஒரு நாள் போதாது, 9 நாள் கூட போதாது இந்த பொம்மைகள்லாம் நம்ம பார்த்து அதை ரசிக்கிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
முதல்ல முதல் அறிவு படைத்த உயிரினங்கள், இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறறிவு படைத்த மனிதர்கள். அதற்கு அடுத்த படியில ஏழாம் படிகள்ல பார்த்தீங்கன்னா ஞானிகள், சித்தர்கள், மகா புருஷர்கள் அவங்கள பார்க்கலாம். அதற்கு மேல நீங்க பார்த்தீங்கன்னா எட்டாவது படிகள்ல மகாவிஷ்ணு, தசாவதாரம், அந்த மாதிரி இறைவனுடைய வழிபாட்டுக்குரிய அந்த சிலைகளை நம்ம பார்க்க முடியும், மண்ணாலான சிலைகளை. ஒன்பதாவது படியில நீங்க பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட நாயகி அவங்க தான் அம்மா. சக்தியோட அவதாரமா முப்பெரும் தேவியர்கள், அதாவது துர்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி 3 பேரையும் தரிசனம் பண்ணலாம். இந்த 9 நாளை நம்ம 3 3 நாளா பிரிச்சுக்கலாம். முதல் 3 நாள் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த இச்சா சக்தியை அருளக்கூடிய, வீரத்தை அருளக்கூடியவளாக துர்க்கை அம்மனையாக, துர்க்கை அம்மனை வழிபடும் அந்த 3 நாட்கள் தான் முதல் 3 நாட்கள். அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவி, செல்வத்தை அருள் செய்பவளாக விளங்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம லக்ஷ்மி தேவியாக நம்ம வழிபாடு செய்கிறோம் அடுத்த 3 நாட்கள். கடைசி அந்த 3 நாட்கள் நம்ம பார்த்தோம்னா கல்வி செல்வங்களை அருளும் சரஸ்வதி தேவியாக, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு உலகமே சக்தியை மையமாக வைத்து தான் இயங்குகிறது. அப்படிப்பட்ட சக்தியை நாம இந்த 3 3 நாட்களும் 9 நாட்களும் நாம வணங்குகிறோம். பெண்ணென்றவ சக்தி உண்மையாலுமே அவளுடைய அனுகிரகம், அவளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாகும். எல்லாருமே பல வேண்டுதல்கள், ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் நிறைய வேண்டுதல் இருக்கு. எல்லா வேண்டுதலும் நிச்சயமா அம்மாவுடைய பாதங்கள்ல நாங்க சமர்ப்பிக்கிறோம். எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். உங்க பாப்பா பேர் என்னம்மா?
சௌந்தரி.
என்னம்மா?
சௌந்தரி.
சௌந்தர்யாவா? பாப்பா சௌந்தர்யா நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே முதல் நாள் அம்மா மாதிரி அம்மா ரூபத்துல வந்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளுக்காக. அவங்களுக்கு நம்ம thank பண்றோம். அவங்க என்ன நினைச்சு இங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களோ அவங்க குடும்பம், அவங்களுடைய எதிர்காலம், வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு முதல் பிரார்த்தனையா அந்த அம்மா கிட்ட சமர்ப்பிக்கிறோம். எல்லோருடைய வேண்டுதல்களும் எல்லாருக்கும் நிறைவேறணும். தைரியம், செல்வம், வளம், அறிவு, கல்வி, எல்லா 16 செல்வங்களும் தாய் நமக்கு ஆசீர்வதிக்கணும்னு வேண்டிக்கிறோம். இந்த நவராத்திரி நாள்ல எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நிர்வாகம் எல்லாருக்குமே மனசார நம்ம நன்றி சொல்றோம். என் பேர் லதா. நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில தான். இப்போ நம்ம மேற்கு தாம்பரம் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலிருந்து. ஓம் சக்தி பராசக்தி.
ஆஃப் பண்ணு.